எங்கங்க?
இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு. ஏ அஞ்சாறு அண்ணா நிக்குதப்பா.
எத்தனை?
அஞ்சாறு அண்ணா நிக்குதுடா, போடா.
இப்போ மொத்தம் மூணு ஸ்டேட்டை வந்து கடந்து போகிறோம். தமிழ்நாடு, கர்நாடகா, அடுத்தது வந்து இப்போ கேரளாக்குள்ள வயநாடு வைல்ட் லைஃப் செஞ்சுரி. இருங்க, பயப்படுங்க, பயப்படாம மெதுவாக வெயிட் பண்ணுங்க. நான் வந்து வருவோம் அப்படின்னா பயப்பட வேண்டாம்.
ஏ மேடு தாங்க ஈஸியாக ஏறிடலாம்.
அதெல்லாம் ஏறாதுண்ணா. ஏ எத்தனை நிற்கிது?
இங்கேயும் சவுண்ட் வருதுடா.
இல்லை இல்லை, அது செடி பிக்கிறதா சவுண்டு. மூணு யானை இங்கே நிற்கிது. இந்த மரத்துக்கு பின்னாடி அங்கே. அட்டேங்கப்பா, இன்னும் யா காடா இல்லை ஜூவா அது? இங்கே பெருசு செம சைஸு டேங்கலாரி மாதிரி இருக்கு. ஹலோ மக்களே, welcome back. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு இரவு நேர பயணம். அதுவும் இந்த சாதாரணமான இரவு நேர பயணம் கிடையாதுங்க. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகான்னு மூணு ஸ்டேட்டையும் கடந்து ஒரு இரவு நேர பயணம். விடிய விடிய நாங்கள் வந்து என்னென்ன விலங்குகளை பார்த்தோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஒரு வீடியோவில் கொண்டு வந்திருப்பேன். அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி ஊட்டி வழியாக கூடலூர் தான் நாங்கள் பயணத்தை மேற்கொண்டோம். நாங்கள் போகும்போது மிஸ்ட்டு, மழை, அதே மாதிரி நார்மலான கிளைமேட்டு, வெயில் எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. அப்போ நாங்கள் போகக்கூடிய வழி எல்லாத்தையுமே உங்களுக்கு கவர் பண்ணுறதுக்காக இந்த ஒரு சின்ன சின்ன வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் இருக்கும். இதை பார்த்து ரசிச்சுட்டு நம்ம வீடியோக்குள்ளே அப்படி போயிடலாம். பார்த்துருப்பீங்க கிளைமேட் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த கிளைமேட்டெல்லாம் உங்களுக்கு காட்டாமல் டைரெக்டாக யானைகளையும் மற்ற மற்ற விலங்குகளையும் காட்டினா நல்லா இருக்காது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கிளிப்பிங்ஸை இதோட ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஒவ்வொரு இடங்களும் நிறுத்தி ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். அப்படி அழகான இடங்களெல்லாம் பார்த்து ரசித்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு முதுமலைக்குள்ளே நாங்கள் என்ட்ரி ஆகிட்டோம். இதுக்கப்புறம் ஃபுல்லாக அட்வென்ச்சராகவும் பார்க்கக்கூடிய அழகான அற்புதமான காட்சி எல்லாத்தையுமே ரசித்து பார்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கான வீடியோஸாக தான் இருக்கும். நம்ம வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து ஒரிஜினல் ஃபோர் கேல எடுத்த வீடியோ அப்படிங்கிறனால நீங்கள் வீடியோவை ஃபுல் குவாலிட்டியில் வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் டைரெக்டாக நேருக்கு நேராக பார்த்த மாதிரி ஒவ்வொரு கிளிப்பிங்ஸும் அமைஞ்சிருக்கும்.
தெப்பக்காடு அப்படிங்கக்கூடிய இந்த பகுதிக்கு வந்தாலே நீங்கள் இந்த மாதிரி யானைகள் குளிக்க வைக்கிறத பார்க்கலாம். அங்கங்கே கட்டி வச்சுருப்பாங்க காட்டு யானைகள் வந்து பார்த்திங்கன்னா கும்கி யானையாக மாற்றி. இந்த கும்கி யானைக்கு ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய மக்கள் வந்து பழங்குடி மக்கள் தான். இவங்க வந்து காட்டு நாயக்கரும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா மலை குறும்பர் இந்த மாதிரியான மக்கள் தான் வந்து இந்த யானைகளுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இவங்க பேசக்கூடிய பாஷை நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஒரு வித்தியாசமான ஒரு பாஷையாக இருக்கும். அந்த யானைகள் அதையும் புரிஞ்சுட்டு அவங்களுடைய கட்டுப்பட்டு அவ்வளோ பெரிய யானை நடக்குது அப்படிங்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். சுவாரஸ்யமாக அழகாக இருந்துச்சுலங்க. என்னன்னு தெரியல, யானைகளை பற்றி வீடியோனால ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அது பண்ணக்கூடிய ஒவ்வொரு செயலும் நம்மளை வந்து பார்த்துட்டே இருக்க வைக்க தோணுது. இப்போ இதுக்கப்புறம் நம்ம பந்திப்பூர், முதுமலை இந்த மாதிரியான பல இடங்களை நம்ம எங்கெங்கே என்னென்ன விலங்குகள் பார்த்தோம் அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு வந்திருப்பேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து உங்களுடைய கமெண்டுகளை மறக்காமல் தெரிவிங்க.
Blue colour.
Ramar பச்சை,
குண்டி கீழே பாருங்க, வேற கலர் இருக்கு.
ராமர் பச்சை,
ராமர் பச்சையா? ராமர் முழு தானே.
ராமர் ராமர் பச்சை.
போகலாம்.
ஏன்
துப்பாக்கி சூடான்னு நினச்சி அடுத்தது.
அப்படிதானே எடுக்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ண மூணு கொஞ்சம் முயற்சி பண்ண.
தெப்பக்காடு பகுதியில் கொஞ்சம் இந்த மாதிரியான மான் கூட்டங்களை பார்த்துட்டு நாங்கள் மாயார் போனோம். மாயார் ரூட்டில் நாங்கள் போன அன்னைக்கு எங்களுக்கு ஒன்றுமே சிக்கலைங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய தகவலாக இருந்தது. அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் அப்படியே சிங்காரா பவர் ஹவுஸ் இருக்கக்கூடிய அந்த ரூட்டுக்கு போக ஆரம்பித்தோம். அங்கே ஒரு அற்புதமான ஒரு காட்சி கிடச்சிது, அதை பாருங்கள். எதையுமே பார்க்க முடியாதா அப்படின்ட்டு இருந்த எங்களுக்கு ஒரு யானை கூட்டமும் ஒரு கரடியும் வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து பந்திப்பூர் நோக்கி எங்கள் பயணத்தை ஆரம்பித்தோம். அப்படி போகும்போது ஒரு யானை நல்ல கொம்போட சூப்பரான ஒரு இந்த யானை பார்த்தோம். இது பின்னங்காலை வந்து வளைச்சி நின்னதை பார்க்கும்போது நாங்கள் அது ஊனமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சோம். உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், அது ஏன் அப்படி நிற்கிது அப்படின்னு.
ஐயோ வண்டிக்கார் பார்த்து போங்கப்பா.
மாதிரி வண்டி ஆஃப் ஆயிடுச்சு.
இப்போ ஃபஸ்ட்டு யானை காட்டு யானை, நல்ல சைஸு கொம்பன். அதே ஒரு கால் பெண்டாக இருக்குன்னு தெரியல.
ஆமா.
என்ன
கால் பெண்டு தான்.
ஏண்டா கண் தூங்குறதே பெருசு, இதில் வந்து அந்த தட்டு தட்டிட்டு இருக்க.
போன் வந்துச்சு இல்லை?
ஃபோனுன்னா ஃபோன் வரதான் செய்யும்.
அப்படியா?
வெறுண்டா வெறுண்டு.
உங்கள் மேலே ஆர்வத்தில் சரி ஃபோனு வருதுன்னு சொல்லி உனக்கு கொடுக்குறான், அவனை போய் திட்டுறீங்களே.
இறங்கி போய் சார்ஜ் பக்கத்தில் போய் போட்டு.
ஆ இதா ஃபைன் கட்டிக்கணும் நீ.
ஏன்
அட்டேங்க அப்பா, தட்டு தட்டுற ஸ்டைலு தான்.
இனி நம்மளை பார்க்குறாப்புல
தந்து நல்லா இருந்தா
அந்த ஒத்த யானையை பார்த்துட்டு நகரும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு யானை கூட்டம் வந்து ரோடை கிராஸ் ஆச்சு.
வருங்கண்ணா. இதோ இங்க நிக்குது குட்டி ரோடு கிராஸ் குட்டி
அதுக்குள்ளே வீடியோ எடுக்க முடியல எங்களால். முன்னாடி நிறைய வண்டிகள்லாம் நின்றுருந்துச்சு.
பெருசு ரெண்டு மூணு
இந்த ஒரு கிளிப்பிங்ஸும் நிறையா யானைகளோடு சேர்ந்துருக்கும்.
போனா கூட்டமாக நிற்கிது.
கிளாஸ் இறக்கிவிடு ராஜு.
கிளாஸ் இங்கே தான். ஆ அதான் அதான்
ராஜு
கிளாஸ் இருக்குங்கண்ணா.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம். மொத்தம் மூணு நாலு யானை நிற்கிது. இது இது இருங்க நடந்து வருது பாருங்க. ஆட்டாம எடுங்க, கை ஆடக்கூடாது, ஆடவே கூடாது. ஆடாம அழகாக அதோட ஃபேஸு மெதுவாக திருப்பணும். எதை எடுத்துட்டீங்க? டிக்கி எடுத்துட்டீங்க.
குட்டி ஒன்று இருக்குது முன்னாடி.
ஆ அப்போ மொத்தம் எத்தனை இருக்கு? அஞ்சு இருக்கா?
ஆ, அங்கே
மொத்தம் வந்து அஞ்சு யானை. இந்த இங்கே ஒரு பக்கத்தில் மானு பயந்துட்டு நிற்கிது.
ம்
ஆ ஓடுது ஒரு பயந்துட்டு சத்தத்தை கேட்டு.
இந்த சைடு அந்த சைடு ஓடிட்டு
வருதுங்க.
பா மெதுவாக மெதுவாக இருங்க, பயப்படாங்க, பயப்படாமல் மெதுவாக வெயிட் பண்ணுங்க.
நடக்கணும். ஓடி ஈடி வந்துச்சுன்னு வைங்க, கீரில் போட்டு வைங்க. எஸ் சரியா?
அது அவங்க பார்த்துக்குவாங்க, நீ பேசாம இரு.
எல்லாம் குட்டி குட்டி யானை தான், பெருசு இல்லை.
தந்தம் இருக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை,
ஆமாம், இதெல்லாம் போட்டு
அதெல்லாம் இஷ்டம்.
இங்கே மேடு தாங்க ஈஸியாக ஏறிடும்.
அதெல்லாம் ஏறாதுண்ணா. ஏ அங்கே பாருங்க பின்னாடி, அதுதான் வந்து அங்கே ரெண்டெண்ணம் நிற்கிது.
பள்ளம் வந்து
ம் அவர் வண்டி மூவ் பண்ணிட்டாரு.
யார் மூவ் பண்ணாட, நீ பேசாம இரு. அது பாட்டுக்கு பேசாமல் போகுது. அந்த மரம் என்ன எல்லாம் உடைக்கிறானு பாருங்க.
சரி, இவன் தான் மனசாட்சியோட வந்திருக்கான் நமக்காக.
யார்
அந்த யானை கூட்டத்தை பார்த்து கொஞ்சம் ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் வரக்குள்ளேயே அடுத்த ஒரு யானை கூட்டத்தை பார்த்தோம்.
யானையா?
ரைட் சைடில் யானை, குட்டி யானையோட நிற்கிது.
ஆ ஆமாம் ரெண்டு நிற்கிது. என்ன பரவாயில்லையே.
அப்பா இல்லாமா
அப்போ மொத்தம்
ஆறு ரெண்டு ப்ளஸ் எட்டு
இது ரெண்டான்னு தெரியல, ரெண்டா நாலு இருக்கு ஆறு இருக்குன்னு தெரியாது. ஆ அதான் அதான் நிற்கிது நிற்கிது ரெண்டு.
சொல்றீங்களா?
அடேங்கப்பா ரெண்டு மூணு இருக்கு தெரியுதா?
ம்.
மூணு. அப்போ ஏழு ஏழா ஆறா ஆறு ஒம்பது யானை.
ஆறு மூணு ஒம்பது.
இப்படி பகல்லையே இவ்வளோ யானையை பார்த்துட்டுமே, ஆனால் நேரம் போனதே தெரியல. மணி ஆறு மணி ஆயிடுச்சு. உடனே நம்ம கிளம்பணும்னு எங்கள் பயணத்தை அப்படியே தொடர ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து நம்ம போகக்கூடியது தான் முக்கியமான ஒரு காடு.
அடேங்கப்பா, மூணு. இங்க ஒரு மூணு யானை நிக்குது, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. எங்க
பெருசு பெருசு
நிக்குது, பெருசெல்லாம் நிக்குது சிரா.
எங்கங்க?
இல்லடா, இங்க
இங்க நிக்குது, இங்க நிக்குது, இங்க நிக்குது.
ஆமா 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 ஆமா.
ஏ அஞ்சாறு அண்ணா நிக்குதப்பா,
அஞ்சாறு நிக்குதுதான்டா.
எத்தனை?
அஞ்சாறு அண்ணா நிக்குதுடா
அஞ்சாறு நிக்குது, பெருசு பெருசு நிக்குது.
அஞ்சாறு நிக்குது.
போடா.
ஏ சும்மாரா செய்து.
ஐயோ, அதான் உள்ள நிக்குது பாரு.
எத்தனை நிக்குது
ஒன்று ரெண்டு
நிறைய நிக்குது, பெருசு பெருசு.
பெருசு கசமுசம் நிற்கிது.
ஏ அப்பா, சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்குது.
மச்சா? போ. எத்தனை இருக்குது?
ஒன்று ரெண்டு மூணு, உள்ள ஒன்று நாலு, இது ஒன்று அஞ்சு,
மூணு தானா? நாலா?
அஞ்சு இருக்கு.
அஞ்சு யானைகள்.
அஞ்சு
அஞ்சு செக் போஸ்ட்டுக்கு முன்னாடி. அங்க எத்தனை?
ஆறு, மூணு மூணு.
ரெண்டுக்கு அங்க ஆறுனமா? அங்க ஆறா? மூணு.
கீழே இறக்காது எப்பவுமே,
ஆ சரி சரி.
அந்த முத்தங்கா ஃபாரஸ்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு யானை கூட்டத்தை பார்த்து நேரம் போனதே தெரியல.
பக்கம் மேலே.
மணியை பார்த்தா எட்டே முக்கால் ஆகிப்போச்சு. ஒம்பது மணிக்கு செக் போஸ்ட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அடிச்சு பிடிச்சி நாங்கள் கிளம்பிட்டோம் அந்த அட்வென்ச்சரான முத்தங்கா ஃபாரஸ்ட்டை நோக்கி.
அவ்வளோதான். ஓகே, கடைசி செக் போஸ்ட்டு க கர்நாடகா செக் போஸ்ட்டை முடிஞ்சுது. இனி வந்து தமிழ் கேரளா. இப்போ நம்ம மொத்தம் மூணு ஸ்டேட்டை வந்து கடந்து போகிறோம். தமிழ்நாடு, கர்நாடகா, அடுத்தது வந்து இப்போ கேரளாக்குள்ளே. இப்போ வந்தது இப்போ கேரளா செக் போஸ்ட் ஆரம்பம். இது தாண்டினதுக்கப்புறம் இந்த பாலத்துக்கு அப்புறம் welcome to பார்த்தீங்கன்னா അത്ര തന്നെ നോക്കിയിട്ട് പോയി ഇങ്ങനെ പോകാൻ പാടില്ല.
ஏ ഈ പാലം കഴിഞ്ഞാ കേരള അത്ര.
ഇതാ Kerala starting. Welcome to Wayanad. ஓ, வயநாடுக்கு இதா வயநாடு வைல்ட் லைஃப் செஞ்சுரி. ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது சார். ஒன்று ரெண்டு மூணு, கண்ணு தெரிஞ்சு மூணு இருக்கு. மச்சான் கவுண்ட் பண்ணீங்களா? அது
அதான் ஒன்று ரெண்டு மூணு நாலு யானை மொத்தம்.
இதுக்கு நாலு தான் நிற்கிது. ஆனால் அந்த பக்கம் சவுண்ட் வருது.
நான் உன்னை தாண்டி வந்துட்டோம். ஆமாம், ம், அப்போ அஞ்சாச்சு.
இது இங்கே குட்டி குட்டி நிற்கிது, இந்த பக்கம் நிற்கிது. அவனா இந்த பக்கம் நிற்கிது. அதான் யானை தானேதா?
அது பெருசு.
இங்கே பெருசு செம சைஸ் டேங்கர் லாரி மாதிரி இருக்கு.
நூறு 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 நூறு.
அப்படிங்கப்பா.
ஒன்றுன்னு கேட்டுற போகிறான்.
அதெல்லாம் பத்தரை மணி வரைக்கும் டைம் இருக்கு. ஒரு ஒன்றரை மணி நேரம் நீங்கள் மெதுவாக போகலாம்.
ம்
ஏன்னா இங்கே லிமிட் ஸ்பீட் இருக்கு.
ம் ஆமாம், ஸ்பீடு பிரேக் இருக்குல்ல.
ஓகே மக்களே, ஒரு பயங்கரமான ஒரு டிராவலுங்க இப்போ இன்னைக்கு நாங்கள் மேற்கொண்டது. இரவு நேர பயணத்தை வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காக இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கிறது வந்து தோல்பட்டி அப்படின்னு கூடிய ஒரு வைல்ட் லைஃப் செஞ்சுரி. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விலங்குகள் இருக்கக்கூடிய ஒரு அதிபயங்கரமான காடு. ஒம்பது மணிக்கு கரெக்டாக செக் போஸ்ட் வந்து க்ளோஸ் ஆகும். எட்டு நிமிஷம் கேப்பில் வந்து நம்ம மச்சானுடைய டிரைவிங் தாங்க. இவர் யாராவது தெரியுமா அப்படிங்கிறது வந்து எங்க லைட்டு வேற இல்லையே, மூஞ்சியை காட்டுற பாருங்க. இவர் யாரையாவது நீங்க வந்து பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறது வந்து மறக்காமல் சொல்லுங்கள். இந்த மூஞ்சி எங்கேயாவது பார்த்து ஞாபகம் இருக்கான்னு நிறைய பேத்துக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பார்த்தது இல்லை.
பழைய சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் நம்மளுடைய நண்பர்களோட சேர்ந்து அந்த தோல்பட்டியினுடைய ஒரு அதிபயங்கர காட்டுக்கு தான் இந்த பயணத்தை மேற்கொண்டு இப்போ நிறைய வண்டி நீங்கள் பார்ப்பீங்க. நீ கொஞ்ச நேரத்தில் இந்த வண்டிகள்லாம் ஸ்டாப் ஆயிரும். மக்களே வந்து இந்த ரோடை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஒரு ஒரு செக் போஸ்ட் இருக்குது. அந்த செக் போஸ்ட் வரைக்கும் நம்ம நண்பரோட போயிருப்போம். இந்த இடத்துல தான் ஒரு யானை வந்து ரோட்டில் நின்றுட்டு இருந்திருக்கு. ஒருத்த ஒரு ஆள் பைக்கில் வந்து அந்த யானைக்கு வாழைப்பழம் கொடுத்து அந்த யானை அந்த ஆள் ஒரு தள்ளு தள்ளி அடித்து கீழே போட்டு அந்த ஆள் தப்பிச்சா போதும்னு பைக் எடுத்து ஓடி நம்ம கூட வந்த நண்பர்கள் என்ன பண்ணாங்க, அந்த அந்த ஆளோட வண்டி நம்பரு எல்லாத்தையும் எடுத்து வீடியோ போட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வைரல் ஆச்சு. அந்த ஆள் கே கேஸ் போட்டு தூக்கி உள்ள வச்சிட்டாங்க. அந்த காடு தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது. இது வந்து முத்தங்கா. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது முத்தங்கா ஃபாரஸ்ட்டு.
இப்படித்தான் இருக்கும். அப்படி பார்த்தா நம்மளாம் நம்மளே கடல் பக்கம் அப்படித்தான் மச்சான் தெரியும்.
தலை தெரியுது பாருங்க, எத்தனை நிற்கிது?
இங்கேயும் சவுண்ட் வருதுடா.
இல்லை இல்லை, அது செடி பிக்கிறதா சவுண்டு. மூணு யானை இங்கே நிற்கிது. நல்ல காட்சி, அற்புதமான காட்சி மச்சான். அப்படி வரும்போது அப்படி திருப்பிட்டு வாங்க போயிட்டு. மிஸ்ஸர் டைம் இருக்குது. ஹலோ மக்களே, welcome back. ஒரு அதிபயங்கரமான காட்டுக்குள்ளே இரவு நேர பயணம். நம்மளோட சேனலில் இரவு நேர பயணம் வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. நிறைய பேர் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. அதனால இன்றைக்கி நம்ம போயிட்டுருக்கிற ஒரு அட்வென்ச்சரான ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்கோம். இரவு முழுக்க நம்ம இந்த பயணத்தை தொடர போகிறோம். என்னென்ன விலங்குகள் பார்க்குறோம் அப்படிங்கிறத ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. சத்தியமங்கலம், திம்பம், தாளவாடி சைடெலாம் பார்த்திங்கன்னா நிறைய யானைகளை பார்த்து கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு யானைகளை அங்கேயே பார்த்துட்டு இப்போ முத்தங்கா வந்து உள்ளே வந்துட்டோம். கரெக்டாக ஒம்போதரை மணிக்கு செக் போஸ்ட் நம்ம கிராஸ், ஒம்பது மணிக்கு செக் போஸ்ட்டு கிராஸ் ஆகி இப்போ நம்ம யானைகளை பார்க்குறதுக்காக போயிட்டு இருக்கிற இடத்துல ஒரு அஞ்சு யானைகள் சரியான சைஸ். இப்போ போது பார்த்தீங்கன்னா லாரி, அந்த லாரி சைஸில் வந்து யானைகளை வந்து இப்போ பார்த்தோம். அது அடுத்ததாக வந்து என்னோட பயணம் வந்து இங்கேருந்து சுல்தான் பத்தேரி, சுல்தான் பத்தேரியிலேருந்து தோல்பட்டி, இன்னும் தோல்பட்டியில் வந்து இன்னும் நிறைய ஏரியாக்கள்லாம் இருக்குது. இது எல்லாமே நம்ம வந்து இந்த ஒரே வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக இருக்க போகுது, த்ரில்லிங்காக இருக்க போகுது. காடுடைய எப்படி இருக்குன்னு பாருங்கள். காடுடைய இந்த பயணத்தை வண்டி இல்லைன்னு சொன்னால் அந்த காட்டுடைய சத்தமே பயங்கரமாக இருக்குது. பத்தரை மணி கரெக்டாக. இப்போ இனி எந்த வண்டியும் உள்ளே வரவும் செய்யாது, வெளியே போகவும் செய்யாது. இது கடைசியாக வந்து ஒரு செக் போஸ்ட்டுக்கு முன்னாடி ஒரு ஹோட்டல். இங்கே தான் நம்ம இன்றைக்கி சாப்பாடெலாம் முடிச்சுட்டு மறுபடியும் இரவு நேர பயணம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சுற்ற போகிறோம். நம்ம முக்கியமான ஒரு ஏரியாவாக இருக்கக்கூடிய அனிமல்ஸ் அதிகமாக இருக்கக்கூடியது தோல்பட்டி, அந்த ரூட்டு தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். எக்கச்சக்கமான விலங்குகள் நம்ம பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடையை க்ளோஸ் பண்ணக்கூடிய டைமு. இதுக்கப்புறம் இன்னைக்கு கடைகளும் பார்க்க முடியாது. அங்கே இருக்கிற செக் போஸ்ட் லைட்டும் கூட ஆஃப் பண்ணிட்டாங்க. இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பிக்க போகுது.
மக்களே, ஊரெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ தான் வந்து காட்டில் இருக்கிறது எல்லாமே வெளியே வரக்கூடிய ஒரு நேரம்.
இதே தண்ணி குடிக்கலாம் கிடைக்கலன்னா கூப்பிடு. உட்காந்துட்டு இருக்காரு.
அந்த நேரத்தில் தான் இப்போ நம்ம பயணத்தை தொடர்ந்துட்டுருக்கோம். வண்டி வாகனமெல்லாம் ஸ்டாப் ஆயாச்சு.
வீட்லையா?
இனி யானைகளுடைய நடமாட்டமும் வன விலங்குகளுடைய நடமாட்டமும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அதிபயங்கரமான காட்டுக்குள்ளே இன்னைக்கு விடிய விடிய சுத்த போகிறோம்.
சரி.
அதுவும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாடு, கே கர்நாடகா, கேரளா அப்படின்னு மூணு மாநிலத்தையும் நம்ம வந்து மூணு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட்டையும் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து கொண்டு வர போகிறோம். ரொம்ப திக் ஃபாரஸ்ட்டாக, அது பார்த்திங்கன்னா இருட்டுக்குள்ளே இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக என்னென்ன விலங்குகள் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பன்னெண்டு பத்து தூக்கம் எல்லாத்துக்குமே ரொம்ப சொருக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா முத்தங்கால கொஞ்சம் யானையை பார்க்கும்போது நல்லா சுறுசுறுப்பாக தூக்கமெல்லாம் இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக சிட்டி, அதெல்லாம் சிட்டியெல்லாம் கடந்து இப்போ மறுபடியும் அடுத்தது அடுத்த ஒரு தோல்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அடுத்த ஃபாரஸ்ட்டுக்கு வரப்போகிறோம். ஓகே நண்பர்களே, காடு வந்து ஆரம்பம். இதுதான் நம்ம எதிர்பார்த்து வந்த தோல்பட்டி. நிறைய பயங்கரமான விஷயங்கள் வந்து இங்கே சொல்லப்படுது. அதிகமான வன விலங்குகள் வந்து நடமாடக்கூடிய ஒரு பகுதி தோல்பட்டி காடு அப்படிங்கிறது. யாரெல்லாம் இந்த தோல்பட்டி காடுக்குள்ளே இந்த மாதிரியான இரவு நேர பயணத்தை மேற்கொண்டுட்ருக்கீங்க அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். என்னென்ன விலங்குகளை பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ நம்ம எத்தனை விலங்குகள் என்னென்ன ஐட்டம்ஸ் பார்க்குறோம் அப்படிங்கிறதையும் ரொம்ப ஆச்சரியத்தோட ஆவலோட நானும் உங்களை மாதிரி காத்துட்ருக்கேன். வா, நிறைய மான் கூட்டங்கள்
எந்திரிங்க. பெரிய பெரிய மான்
எல்லாம் தூங்கிட்டு இருக்குன்னு நினச்சா எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்குதுங்க.
எந்திரிச்சு பாருங்க.
இன்ன வரைக்கும் எந்த விதமான விலங்குகளையும் பார்த்துட்டும் இல்லை, அதுக்கான அரிய குறிய காணும் மான்களை தவிர. அதாவது இந்த ஒரு சில வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது தோல்பட்டி வீடியோ போட்டீங்க அப்படின்னா லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு சைடு ஆடு மாடு மான்கள்லாம் மேயிற மாதிரி நிறைய யானைகள் இருக்கும். மணி பன்னெண்டு மணி சரியா நைட்டு பன்னெண்டு மணிக்கு இப்போ இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கோம்.
பன்னெண்டரை.
பன்னெண்டரை மணி ஆச்சு. ஆ பன்னெண்டரை மணி ஆச்சு. ஆனால் ஒரு யானையும் காணோம். ஏன்னா இன்னும் இடம் இருக்குது, இன்னும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் பக்கம் போக வேண்டியது இருக்குது. என்ன யானை மரத்தை பார்த்துலாம் யானை நினைக்கிற அளவுக்கு யானையவே காணோம்.
மரத்தை பார்த்து யானை நினைச்சேன்.
நம்ம வீடியோ பார்க்கும்போதெல்லாம் இப்படி தான் மச்சான் நான் நல்லா மேய்ஞ்சிட்டு இருக்கும். இந்த ஓரங்கள்லாம் அப்படியே நின்றுட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பார்ப்போம் என்ன நடக்க போகுது, ஏதாவது பார்க்குறோமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து பாருங்க. அதான் வா, பிளேஸ் செமையாக இருக்குங்க. நல்ல மிஸ்ட்டு, குளிர், ஏதோ ஊட்டியில் இருக்கிற மாதிரி நல்ல கூலிங்காக இருக்குது இந்த ஏரியா. ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ தான் நாங்கள் எங்கள் எல்லாருமே இப்போ நாங்கள் வண்டியில் இருக்குங்க எல்லாருமே இதான் ஃபஸ்ட் டைமு. கிளைமேட்லாம் அருமை. அதே மாதிரி விலங்குகள் வந்திருந்தா வந்து பார்த்துட்டோம்னு சொன்னால் இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம எதிர்பார்த்து வந்த விலங்கு வந்து சிறுத்தை, புலி, காட்டு யானைகள் தான் அதிகமாக இருக்கும்னு சொன்னாங்க.
இருக்கு, பாதி தூரம் தான் போயிருக்கு, பார்ப்போம்.
இருக்குது. அது பய கிளைமேட் சேஞ்ச் ஆ என்னன்னு தெரியல. நல்ல மிஸ்ட்டு, குளிர், யானைகள்லாம் வந்து ஒன்றுத்தையுமே காணோம்
ஆனா சூட்டுக்கு ரோட்டுக்கு தானே வரும்
அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
மழை வந்தாலும் சரி எல்லாம் ரோட்டுக்கு தான் வரணும். ஆனால் ஒன்றத்தையுமே இன்ன வரைக்கும் பார்த்துட்டுல. ரெசார்ட் மாதிரி இருக்குது, ஃபுட்டு, யானை சத்தம், ஒன்றுமே தெரியாது. போகலாம் போகலாம். இங்கே வருங்க. இப்போ நம்ம வந்து ஒரு திருநல்லா திருநெல்லி ஏமச்சா திருநெல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய அப்படி நேரம் விடுங்க ஒரு கோவில் ரூட்டு.
ம்
இதுக்கு மேலே வந்து ரூட் கிடையாது. இது இப்போ டெட் எண்டு தான். ஸ்ட்ரைட்டாக போகிறோம், இதே ரூட்டில் திரும்பி வரோம். இந்த சைட்லேயும் வந்து விலங்குகள் நடமாட்டங்கள் அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தோல்பட்டி வரைக்குமே பார்த்தீங்கன்னா அனிமல்ஸுடைய நடவ நடவடிக்கை ந நடமாட்டங்கள் நிறைய இருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு யானை பார்க்கலங்க. ரொம்ப மன வருத்தமாக இருந்துச்சு. நம்ம வந்து இது கேமராவோட தூக்கிட்டு வந்துட்டோம்னு சொன்னால் யானைகளெல்லாம் வந்து ஓடிரும். அது இன்றைக்கும் நடந்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. வரும்போது பார்த்த கொஞ்சம் யானைகள். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்தது தோல்பட்டி தான். தோல்பட்டி வந்து மிகப்பெரிய ஒரு ஹைப்பெல்லாம் வச்சு பிளான் பண்ணி வச்சு வந்தோம். ஆனால் இங்கே எதுவுமே இல்லை. அப்படிங்கும்போது இப்போ நாங்கள் அடுத்ததாக வந்து இந்த திருநெல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு கோவில் ரூட்டுக்குள்ளே நாங்கள் இந்த பயணத்தை மேற்கொண்டு கடைசி வரைக்கும் ஏதாவது அனிமல் சைட்டிங் அதை பார்த்துட்டு திரும்ப இதே ரூட்டில் வெளியே வருவோம், பார்ப்போம். நைட் நேரத்தில் வந்து யாருமே வரமாட்டாங்க. எங்களை நம்மளை மாதிரி இந்த வீடியோ விரும்பி பார்க்குறவங்க அதே மாதிரி இந்த மாதிரி இடத்துக்கு வரணுங்கிறத தவிர வேறு யாரும் இங்கே வரமாட்டாங்க. ஏதாவது அனிமல் சைட்டிங் ஆகுமான்ட்டு தேடி வரவங்க தவிர இங்கே யாரும் வரமாட்டாங்க. ரொம்ப ஒரு டேஞ்சரான ஒரு ரூட்டுங்க. என்னன்னு கேட்கும் கூட ஆள் கிடையாது. ஏதாவது ஒரு வண்டிக்கு ஏதாவது ரிப்பேரு கம்ப்ளைண்ட்டு அப்படின்னாலும் கூட நம்ம வண்டியில் யாரெல்லாம் அடேங்கப்பா மிஸ்ட்டு செமையாக மிஸ்ட்டு ஃபுல்லாகிடுச்சு, ஃபார்ம் ஆயிடுச்சு. என்னன்னு கூட கேட்க கூட ஆள் இல்லாத ஒரு பயங்கரமான அடர்ந்த காட்டுக்குள்ளே தான் பயணத்தை மேற்கொண்டுட்டு இருக்கோம். ஆனால் இன்னும் ஒன்றுமே சிக்கிட்டல அப்படிங்கும்போது தான் இது அட அடர்ந்த காடா இல்லை வந்து நம்ம ஏரியாலாம் கூட சாதாரண சத்தியமங்கலம் வரைக்கும் பார்த்து யானையை பார்த்துட்டோம்.
தெரியுதா மச்சான்? ம்
இங்கே பார்க்கலையே அப்படிங்கிறது வருத்தமாக இருக்குது.
இது வரையும் யானை போட்டாவை தான் பார்த்தோம்.
ஓகே மக்களே, வந்து இப்போது திருநல்லின்னு சொல்லக்கூடிய அந்த கோவில் ரூட்டு வந்தோம்.
வெடிக்குது பாருங்க.
நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம நண்பர்கள்லாம் வந்து பார்த்து மழை டைமில் வந்தது கூட யானையை யானையை பார்த்தாங்க. ஆனால் நாங்கள் இப்போ வந்து ஒரு யானையுமே இந்த ரூட்டில் பார்க்கலங்க. ரொம்ப மன வருத்தத்தோடு இந்த பயணத்தை இங்கேருந்து திரும்ப நாங்கள் வந்து தோல்பட்டிக்கு ஒரு ரவுண்டு போயிட்டு அந்த பக்கம் ஏதாவது வாய்ப்பு இருக்கா அனிமல்ஸ் அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக செகண்ட் ரவுண்டு வந்து நம்ம மறுபடியும் போயிட்டுருக்கோம்.
செகண்ட் ரவுண்ட்.
மான்களை தவிர இன்றைக்கி ஒன்றுமே பார்க்க முடியல. ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு பயணமாக இந்த பயணம் இருந்துச்சு. மக்களே, இப்போ நம்ம இரவு நேர பயணத்தை வீடியோ பார்த்துருப்பீங்க. அவ்வளோதாங்க அது. நம்ம இதுக்கு மேலே எந்த விலங்குகளையும் எல்லாம் பார்க்க முடியல. நானும் ரொம்ப முயற்சி பண்ணி பார்த்தோம், பல இடங்களை தேடி பார்த்தோம், எங்கேயுமே கிடைக்காதனால நம்ம பயணத்தை அதோடு ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஊட்டியில் இருக்கோம். இனி இதுக்கப்புறம் நம்மளுடைய பயணம் நல்லா இருந்துச்சு. ஒரு பத்து பதினஞ்சுக்கு மேற்பட்ட யானைகளை மட்டும்தான் பார்த்தோமே தவிர வேறு ஒன்றுமே பார்க்க முடியல அப்படிங்கக்கூடிய மனசங்கடம் வந்து கண்டிப்பாக இருக்குது. ஆனால் சிறுத்தை புலி அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப எதிர்பார்த்து வந்தோம். ஆனால் எதுவுமே கிடைக்கல. இருந்தாலும் கண்டிப்பாக முயற்சி விட மாட்டோம். கூடிய விரைவில் அடுத்த ஒரு இரவு நேர பயணத்தை வந்து தொடருவோம்.